Hi guys, good morning. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் தூங்கிட்டு இருக்கானுங்க. ஒன்றும் எழவே இல்லை எவனுமே. வாங்கடா எழுங்கடா, ஒருத்தன் கம்முனே தூங்கினே கிடக்குறானுங்க. மெயின் இவன் பாருங்க இழுத்து போட்டுன்னு தூங்குறான். டேய் லோக, டேய் ஏய் எழுறா போலாம், டைம் ஆச்சுடா. நீ உக்காந்து தூங்குற.
நீங்க எவ்வளவு நேரத்துக்கு எழுந்தீங்க?
நான் இப்பதான் எழுந்தேன், நானே ஒத்துக்கிறேன். நான் எழுந்தது எவ்வளவு நேரம் தான் எழுந்தேன், அது நீ தான் எழுப்பி விட்ட. சரி விடு.
6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்திரிச்சப்பா. நான் எந்திரிக்கும் போது
எதுக்கு இவ்வளவு நேரம்? எதுக்கு உன்னை யாரு 7 மணிக்கெல்லாம் எல்லாம் சொன்னது?
தூங்கலாம்ல. நாங்க தான் கடைக்கு போறனால எந்திரிச்சுக்கிறோங்க. துணி கடைக்கு போகணும்ல.
அதிசயமா இன்னைக்கு எழுந்திருக்கிறேன்.
என்ன நீ காலையிலே வெஜிடபிளா?
இப்ப நேரத்துக்கு எழுந்து பழக்கமாயிடுச்சு.
காய் குழம்பு.
சாப்பாடு கூட ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டே இருக்கு. உன்னையும் உனக்கு இலை காணோம். அப்படியே பேப்டிசம் எடுத்துருக்கிற, இப்படி பண்ணலாமா? நியாயமா இதெல்லாம்? என்னடா இங்கிலீஷ் இது ஓ பைபிள் படிக்கிறான்டா. நானும் என்னடா 2 நிமிஷம் நானே யோசிச்சு உக்காந்துக்கிறேன். இப்படி உக்காந்து சீக்கிரம் பைபிள் படிச்சாருதா? கம்பல்சரி படிக்கணுமா? இல்ல அவனே கேட்டது தெரியுமா? பைபிள் படிச்சிட்டு இருக்கான். வெளியே போனா கண்ணே திறக்க முடியாதுடா. ஃப்ரீயா சாமான்கள் வீடியோ காட்டலாம்.
யார் அது? யாருன்னா யாரு?
ம் நான் தான்.
பிளாக் எடுக்கிறியா? நோ, சாமானெல்லாம் கழுவு, அதெல்லாம் எடுத்து பிளாக் போடுறது. இப்போ
இப்ப இரு இரு, நான் தெரியாம தான் கேக்குறேன். எதுக்கு முப்பதையும் தூங்குற? பைபிள் படிச்சுட்டு யாராவது தூங்குவாங்களா?
நான் தூங்குவேன். நான் தூங்குவேன்.
அங்கிள் பாத்துக்கங்க அங்கிள், பைபிள் படிச்சுட்டு தூங்குறான்.
கஷ்டப்பட்டு பைபிள் படிச்சான்.
ம்
கடைசி நேரத்துல ஏமாந்துட்டான்.
கடைசி
பைபிள் படிச்சு கொடுத்தோம்னா அவங்க அக்கா மூஞ்சி முன்னாடி வந்துருச்சு.
ஐயோ ஏய், ஏன்னா கூட்டின்னு வந்து மூத்திர சந்தில உட்கார வச்சுனுங்கிற.
ஏய், அங்க போய் உக்காரலாம்னாக்கா இதுதான் இடம். நீங்க உக்கார வச்சுட்டு கப்படிக்கிறீங்க. இந்த ஸ்மெல்ல தூக்கம் கூட வராது, அந்த மாதிரி கப்படிக்குது.
இங்க பாரு எப்படி டக்குன்னு காலையில இருந்து நைட் ஆயிருச்சு, இருட்டு கட்டிருச்சு.
இல்ல, காலைல ஏஞ்ச உடனே நான் தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு வீடியோ பண்ணேன். நான் திருப்பி தூங்கிட்டேன்.
அதான்டா பைபிள் படிச்ச எதுக்கு படிச்ச, எதுக்கு தூங்குன?
நான் அது டெய்லியுமே ஏஞ்ச உடனே பைபிள் படிச்சிருவேன்.
பைபிள் படிச்சிருவேன்.
ஆச்சா, பைபிள் படிச்சா தூக்கம் போல தூங்கிட்டேன்.
தூங்கின அப்புறமா திருப்பி இப்பதான் விளாக் எடுக்கிற. அப்ப எது காலைல எங்க போனேன்? காலையில இருந்து எங்க?
காலைல இருந்து கொஞ்சம் டாக்டர் ஃபுல் ஆயிட்டுங்க எல்லாரும்.
நான் ஒரு பக்கம் போறேன், நீங்க ஒரு பக்கம் போறீங்க. ஒண்ணு நீங்க போனா நீங்க வரமாட்டீங்க, நீங்க வந்த அப்புறமா நாங்க போனா நாங்க வரமாட்டேன்றாங்க.
அதான் ஒழுங்கா கண்டென்ட் பண்ணுங்கடா, வீடியோ பண்ணுங்கடா.
இவரு பெண்ணாகரத்துக்கு எத்தனை மணிக்கு கூப்பிட்டு போனார்? 5 மணிக்கோ 4 மணிக்கு ஏதோ கூப்பிட்டு போனாரு. 8:30 மணிக்கோ 8:30 மணிக்கோ 9 மணிக்கு கூப்பிட்டு வந்துக்கிறாரு. நீங்க காலையில இருந்து நீங்க
ஏய் இடியன்ரா,
என்ன இனியனா?
இனியன். அதான் விஜய் சித்து விளாக்ஸ்.
இனியன் உங்க அப்பா பாருங்க,
என்ன இனியன் அவங்க ஒப்பனம் வந்துட்டுக்கிறான்.
இனியன் உங்க அப்பா பாருங்க. கடிக்க மாட்டா தானே?
ஏய் இனியன்,
நீ அங்க விளையாடு.
ஏய் கடிக்க மாட்டா தானே எங்க?
இங்க பஸ் கார் வந்துட்டே
ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏய் சரி போ, அப்புறமா பிஸ்கெட் எதுவும் கிடைக்காது. இப்போ நான் வாங்கின கடிச்சிடாது அப்புறமா பயமா இது வேற ஒண்ணு பார்த்தா. இங்க உக்காந்தா நானும் நல்லா டைம் பாஸ் ஆகுது. ஒண்ணு யாருன்னா ஒண்ணு ஒருத்தர் வந்துனே இருப்பாங்க, வந்துனா பாத்துட்டே இருக்கலாம் யாரையாச்சும்.
யாரும் வரல. என்ன கூட்டம், எவ்வளவு டைம், எவ்வளவு இப்போ எவ்வளவு?
இன்ஸ்டாகிராம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா பாருங்க, 11:30 மணி
இன்ஸ்டாகிராம் சார் 11 மணி.
காலெல்லாம் வந்து பாரு.
ஆகுது.
இன்னும் இந்த சேர் பண்ணா கருப்பு லைனா கண்ணு குளிர்ச்சியா வந்துட்டே இருப்பாங்க.
கண்ணு குளிர்ச்சி என்ன வருவாங்கன்னு கேளு.
இப்ப இல்ல, பகல்ல.
அதான் கண்ணு குளிர்ச்சி என்ன வருவாங்க.
ஃபாரினர்ஸ் எல்லாம் இங்க தானே வருவாங்க.
ஆளுங்க வந்துட்டே இருப்பாங்க.
இங்க ஒரு போன், இங்க மட்டும் தான் நெட்வொர்க் கிடைக்குது. சொல்ல போனா சுற்றி முச்சி எங்கேயுமே கிடைக்கல. வீட்டுல போய் பார்த்தாலும் கிடைக்கல.
அதுக்குதான் இப்ப இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறியா?
இங்க நல்லா நெட்வொர்க் கிடைக்குதா? ஒண்ணு இங்க வந்தா போன் பண்ணுங்கிறான். இல்ல இப்படி யாருன்னா வந்துனே இருப்பாங்க, போயினே இருப்பாங்க. அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம், ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். ஒருத்தன் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு ஏஞ்சி போயிட்டா எங்கன்னா உழுந்துக்கு இருந்திருப்பாங்க பாருங்க அவனை.
போலீஸ்காரர் தானே ரைடு போறாங்க.
எங்கடா அவன் போலீஸ்காரா?
சரி நான் என்ன சொல்றேன், நோ
போலீஸ்காரர்
நான் உடனே சொல்லு சார், பிளாகர் சார்.
பஸ் ஸ்டாப்பை சுத்தி பார்க்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கிறேன்.
பேண்ட் ப்ரௌன் கலர் தான்.
பஸ் ஸ்டாப்பை சுத்தி பார்க்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கிறேன்.
பஸ் ஸ்டாப்ல சுத்தி பாக்குறியா? ஒன்னும் இல்லை இங்க பெருசாலாம்.
எப்படி தெரியுமா, இங்க பாரு, என்ட்ரன்ஸ்ல ஆரம்பிக்கலாம். என்ன லாங்குது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
நல்லா போய் தோணலாம்.
ஏய் இவர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான்லாம் ஒகேனக்கலுக்கு வந்தா அந்த இடத்துல ஜோ படம் உக்காந்து பார்த்தேன். விடிகால் 5 மணி வரைக்கும் அங்கதான் உக்காந்து இருப்பேன், எனக்கு தூக்கம் வராதீங்க, வந்தா இங்கதான் உக்காருவேன்னு சொன்னாரு.
இப்பதான் நீ வந்துட்டியா, அதனால போலாம்.
இன்னொரு 10 நிமிஷம் கூட ஆகல, அவனு திரும்ப வீட்டுக்கு போலான்றாரு. இப்ப எனக்கு தூக்கம் வரல.
விளாக் ஸ்டார்ட் பண்ணியே 3 நிமிஷம் தான் ஆகுது.
இல்ல எனக்கு தூக்கம் வரல, இருக்கணும்பா.
எப்பயுமே ஒரே மாதிரி இருந்துருமா?
இப்ப பாரு, நாளைக்கு நைட் எல்லாம் பெங்களூர்ல இருப்பேங்க.
அதெல்லாம் முடியாது. நாங்கெல்லாம் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி மாறிடுவோம்.
இல்ல நாளைக்கு எப்படினாலும் பெங்களூர்ல இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்துக்கிறீங்க.
உனக்கு ஒகேனக்கல்ல சுத்தி காட்டணுமா?
நைட்ல
இப்பதான் சுத்தி காட்டினால
நல்லா இருந்துச்சு. இல்ல
கூகுள் 360 டிகிரி கேமரா போட்டு சுத்தினே இருக்கும்.
ஏறி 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 இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒரு ரோட்டு உள்ள போட்டா.
ம்
ஆனா என்ட்ரன்ஸே ஒரு ஊர் உமுங்க தான். இல்ல எல்லாம் ஃபுல்லா லாட்ஜுங்க தான்.
ஃபுல்லா லாட்ஜிங் தான் அதிகமா.
ஒரு
சாப்பாடு வச்சா சாப்பிடவே சாப்பிடாதே. அதான் நானும் பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன் பழைய வீடியோ
அதேதான் அதேதான் அதேதான்.
அதனால
சொல்ல.
போலீஸ் ரவுண்ட்ஸ் போறாங்க.
நான் தான் சொன்னேன்ல, கேட்டா இல்லை நீங்க.
இல்ல இப்ப என்ன வந்து என்ன என்ன கேட்க போறாங்க?
உடனே இப்போ வருவாங்க, சுத்தி முத்தி வருவாங்க. பப்ளிக்ல பிளாக் எடுக்காதீங்க.
யாராவது சரக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு 200-300 ரூபா பிடிங்கிட்டு போவாங்க. அவங்க ட்ரிங்க்ஸ் பண்றது.
பிளாக் ஆன் பண்ணிட்டா ஓகேவா? ஓ ஆமாவா அப்படின்னுவான். பிளாக் ஆன் பண்ணிட்டேன், வீடியோ ஆன் ஓகே.
வீடியோ ஆன் பண்ணா சைலண்டா சரி சரிடுவோம்.
ஓகே.
வீடியோ ஆஃப்ல இருந்தா அவ்வளவுதான், வேற மாதிரி.
ஆனா எதுக்கு வந்தாங்க, எதுக்கு இப்படி உக்காந்துக்கிறீங்கன்னே தெரியல. நேத்து காலைல சும்மா இருக்காம ஒகேனக்கல் போலான்னு சத்தியமா சொல்லிட்டான். நேத்து வந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபால்ஸ் பக்கம் எட்டி கூட பாக்கல. அந்த ரோட்டு பக்கம் கூட போல.
நாளைக்கு கூட எட்டி பார்க்க மாட்டேங்குது.
ஆனா ஒகேனக்கலுக்கு எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல.
சும்மா ஒகேனக்கலை பார்க்கணும்னு சொன்னலடா. இதாண்டா ஒகேனக்கல் பஸ் ஸ்டாப் தாண்டா ஒகேனக்கல்.
கேமராமேன் பாடுறான், வீடியோ இப்படி புடிச்சிட்டு அங்க மெசேஜ் பண்ணுங்க.
டேய் நாங்கெல்லாம் தெருங்களாடா, எங்கடா பாத்துன்னு கிடக்குற?
வேற என்ன பண்றாரு?
என்ன பண்றேன் தூக்கம் தான் வருதுன்னா நீ உன் ஆள் கூட மெசேஜ்
எனக்கு தூக்கம் தான் வருது.
தூக்கம் வருதாடா?
பண்ணிட்டு இருப்பியா?
அங்க பாரு, அந்த நாய் கப்பு கூட எப்படி இல்லைன்னு கிடக்குது.
தூக்கம் வருதா? தூக்கம் வருதா இல்லையா? தூக்கம் வருதா அப்படியே கம்முனு கிளம்பிடலாம்.
ஆனா இவருக்கு தூக்கம் வருதா?
எனக்கு தூக்கம் வருது.
ஒருத்தர் தூக்கம் வருது நினைச்சு போயிட்டாரு.
ஃபுல் வாய்ஸ் அங்கதான் கேட்கும்.
நெக்ஸ்ட் டைம் எல்லாம் இவங்க எங்கன்னா கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
ஏய் இல்லடா, நாளைக்கு கோவா போலாம்டா கன்ஃபார்ம்.
ஏய் கோவா போவா, நீ கோவா.
100% கோவா போறோம். நான் எல்லாம் பக்காவா பிளான் பண்ணிட்டேன்.
சரி, நானும் இவருக்கு பேச்சு கேட்டுனே கோவாவுக்கு போலான்னு சொல்லுவேன். போயிட்டு அதே மாதிரி பஸ் ஸ்டாப்ல உட்காந்து எழுந்துச்சு வரணும்.
இல்ல இந்த தடவை போயிட்டு பீச்சில் போயிட்டு எல்லாம் எல்லாரும் இல்ல, நம்ம எல்லாரும் போயிட்டு
ஏய் ஏய் ஒகேனக்கலுக்கு வந்து என்ன பண்ண?
என்னடா பண்ணணும் ஒகேனக்கல்ல?
அப்ப எதுக்கு வந்த?
ஒகேனக்கல் பார்த்தோமா அப்படியே திரும்பி போனோமா.
என்ன இந்த பஸ் ஸ்டாண்ட பாரு. நானே கேட்டிருந்தேன் யூடியூப்ல வீடியோ காமிச்சிருப்பேன், இல்லைன்னா கூகுள்ல போட்டோ.
நேர்ல பாக்குறது லைவ்.
நேத்து வந்தால பஸ் ஸ்டாப் தானே வந்தேன், பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தானே.
சொந்தக்கார வீடு இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டே ஆயிட்டேன்.
சரி காலேஜ் கிளம்ப வேண்டியது.
நாளைக்கு கிளம்பிடலாம். நாளைக்கு எப்படி கிளம்பிடுவோம்.
ஒரு ஃபால்ஸுக்கு போல, ஒரு ஹில் ஸ்டேஷன் எங்கேயுமே சுத்தி முத்தி பாக்கெட் எங்கேயுமே போல.
ஏன்னா பொண்ணா கூட்டின்னு போறதுக்கு, பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போக முடியும். பசங்களை எப்படா கூட்டின்னு போறது?
அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணுவேன், இப்போ கோவாக்கு நல்லா பொண்ணை கூப்பிட்டு போன்னு சொல்ற மாதிரி.
உனக்கு இந்த மாதிரி ஆசைலாம் கூட இருக்குதா?
அவருக்கு வேற அந்த ஆசை மட்டும்தான் இருக்குது.
சும்மா சாம்பிள் சொன்னேன்டா, எடுத்துக்காட்டு.
சாம்பிள் கூட கூட பையன்னு வராது, சரி பொண்ணுன்னு தான் வரும்.
சரிடா நாளைக்கு கோவா போறோம், என்ன கவலைப்படாத.
நீ எதுனா ஒரு பொண்ணு கிடைச்சு அந்த பொண்ணை கூப்பிடு.
எதுனா ஒரு பொண்ணு கிடைச்சா கூட்டின்னு போறேன். நான் பொண்ணுன்னு இங்க பாக்குறேன், நான் எங்கடா கேரளா இறக்குறாங்களான்னு பாக்குறேன்.
இல்லைண்ணா, நான் டக்குன்னு இனியன் வந்தா அப்புறமா டக்குன்னு இன்னொருத்தன் வந்துட்டான், அவங்க தம்பி அந்த மாதிரி
இனியன் போய் குனியன் வந்துட்டான்.
குனியன் வந்துட்டான், அவ்வளவுதான். ஏய் இல்ல இந்தியன் குனியன் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அவ்வளவுதான். இவங்க நைட்டு ஃபுல்லா வந்துட்டே இருப்பாங்க, வண்டி நிக்க வச்சுட்டே இருப்பாங்க.
நம்ம இப்ப டோக்கன் வாங்கலாம். இப்ப காருக்கெல்லாம் வர காருக்கெல்லாம் நீ 50 ரூபா வாங்கு, நான் எந்தாட்ட 100 ரூபா வாங்கினேன். வர காருக்கெல்லாம் டோக்கன் வாங்கலாம்.
வருது இந்த வழியில தான் வருது, நீ எங்க அங்க போய் என்னத்த வாங்குவ?
அதான் இந்த வெளியில வரும்போது அங்க நிப்பாட்டிக்கோ, 100 ரூபா 50 ரூபா போட்டுக்கலாம்.
சரி நான் என்ன சொல்றேன்,
போன வாரம்.
நான் என்ன சொல்றேன்னா, யாருமே நைட் டைம்ல ஃபால்ஸுக்கு போய் லாக் பண்ணது இல்லை. நம்ம போவோம்.
உனக்கு தைரியமாக்குதா? எனக்கு இருக்கு தைரியம்.
நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்.
போலாம்.
லைட் எல்லாம் போட்டுதான் இருக்கும். நடக்கிறது நல்லா இருக்கும்.
பாரு,
பகல்ல போனாதான்டா vlog.
நைட்ல நல்லா இருக்கும் நாங்க.
நைட்ல அவங்களுக்கு தெரியாது.
பாரு, அவங்களுக்கு தெரியாதுல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம தானே பார்க்கணும்.
நல்லா ஆத்து வாரத்துல அது அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸா இருக்குல்ல.
நீயே இரு. இப்போ எல்லாம் ஃபால்ஸ்னாக்கா எல்லாம் எப்ப போயிருக்கிறாங்க?
ஆஹா, கடைக்கு முன்னாடி.
செம்ம நிலா வெளிச்சம் வச்சு அழகா நான் பாட்டு தனியா போயிட்டு வரேன்.
பாரு, நீ சொல்றதுக்கு இப்போ நீ யூடியூப்ல ஒகேனக்கல் ஃபால்ஸ்
நல்லா இருக்கணும். அந்த கடைக்கு முன்னாடி இங்க வச்சு தெரியும் பாத்தியா?
ஃபுல்லா சைலண்டா இருக்கும்.
அங்க நல்லா இருக்கும்.
பயங்கரமா கேட்கும்.
நோ, நான் என்ன சொல்றேன்னா,
இப்ப நான் நீ சொல்றது எனக்கு புரியுது, எனக்கு ஓகே, நல்லா இருக்கும், ஓகே. அவங்க பாக்குறவங்களுக்கு ஃபீல் ஆகும். நான் அதுக்கு சரி பகல்ல
பாக்குறவங்களுக்கு ஃபீல் ஆகுது, பகல்லையும் போலாம். என்ன
ஒகேனக்கல்ல நைட் டைம்ல பாக்குறதுக்கு இப்படி நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
உண்மையா சொல்லிட்டா, வீடுன்னா ஒரு 500 மீட்டர் கூட இல்ல ஃபால்ஸ். இப்படி நேரா ஒரு ரோடு ஃபால்ஸ்.
எனக்கு தூக்கம் வருது.
ஏய், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தூக்கிக்கலாம்.
ஃபீல் பண்ணலாம்.
இருக்கிறது ஒரு வாழ்க்கை.
வாழ்க்கை இப்பயே போய்
இப்பயே போய் செத்துடலாம்.
பேன்ல போய் தூக்க மாட்டேங்கிறான்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, யூடியூப்ல ஒகேனக்கல் ஃபால்ஸ்னு போட்டா எல்லாம் டே டைம் தான் காமிப்பாங்க. நைட் டைம் யாருக்குன்னா எப்படின்னா இருக்கும்னு தெரியாதா? இப்போ அவங்க நம்ம சுத்தி காட்டலாம், இதோ இப்படிதான் இருக்கும்னு.
அதுல 11 மணிக்கு எழுந்து இதெல்லாம் கதை கேட்டா அப்ப சொல்லுவீங்க.
காலையிலே
11:30 ஆயிடுச்சு, இவ்வளவு நேரத்துக்கு போலான்றானுங்க.
நீ எப்பயாச்சு பாரு, லோக்கல் பாயே சொல்றாரு, நம்ம கேமராமேனே சொல்றாரு, அவர் இங்கே தங்கி அதான்
வேணாம், நல்லா இருக்குண்ணா.
ஃபால்ஸ்ல ஆளுக்கு அதனால கூப்பிட்டு போறேன்.
சரி நட்றா. ஏய் வாடா லோக.
ஏய், எந்திரி.
நடந்தா
ஃபால்ஸுக்கு இவ்வளவு நேரத்துக்கு, அது டைம் 11:30, இவ்வளவு நேரத்துக்கு ஃபால்ஸுக்கு போலான்றானுங்க. எதுவுமே இருக்காது இருட்டுல, ஒண்ணுமே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கரெக்டா vlog வரணும்னா நான் பொறுப்பு இல்ல, இவன் தான் பொறுப்பு.
இவரு லாக்ல இருந்து மிஸ் ஆயிட்டு இருந்தாரு. ஏன்னா அவங்க ஆள் ஃபோன் பண்ணிருந்தாங்க, பேசிட்டு இருந்தாரு இவ்வளவு நேரம்.
No no.
ஏய், அங்க பாரு.
ஏங்க அந்த சுமித்ரா கிட்ட பேசினேங்கிறாங்க.
போன்ல ஒய்ஃப் டூன்னு இருந்துச்சு.
ஒரு டைம் அப்படிதான்டா, நான் வேலை செஞ்சுருக்கேன்டா, அவன் போன் என் கையில இருந்துச்சு, என் போன் இல்ல. அப்ப இருடா பேசுறேன்.
பேசிட்டே இருப்பாங்க. ஃபால்ஸுக்கு போலாம் வாங்க.
அவனுக்கு அந்த எடுத்து காதுல வச்சுக்கிறான். யாரா?
ஒய்ஃப் டூ பேசுறாரு.
ஒய்ஃப் டூவா? அப்போ ஒய்ஃப் ஒன் யாரு?
தெரியல.
ஏய், அவன் என்ன ஒய்ஃப் டூன்னு சேவ் பண்ணிக்கிறானா?
நான் சொன்னேன்ல.
ஒய்ஃப் டூன்னு சேவ் பண்ணிக்கிறான். அப்போ ஒய்ஃப் ஒன் யாரு?
அதுல ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு இருக்கும். ஒய்ஃப்ல ஒரு இமோஜி ஹார்ட், இன்னொரு ஒய்ஃப் டூ இமோஜிக்கு பிங்க் கலர் ஹார்ட், வைஃப் my wife இருக்குது இன்னொன்னு, அதுக்கு ப்ளூ ஒயிட் ரெண்டு ஹார்ட்.
இங்க பாருமா சுமித்ரா, இது என்ன நீ கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணிக்கோ. எத்தனை எத்தனையோ ஹார்ட் சொல்றான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.